Welcome viewers, welcome to our channel Anush Real Estate. Mayiladuthurai மாவட்டம் குத்தாலம் தலத்தில் கடத்தரையிலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தெருவுக்குள்ள வந்து ஒரு இடம் வந்து விற்பனைக்கு இருக்குங்க. பழைய வீடு இருந்த இடம், வீட்டை ஃபுல்லாக டெமாலிஷ் பண்ணியிருக்கிறாங்க. மொத்தம் ஒரு பத்தாயிரத்தி முந்நூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட் இருக்குங்க. நார்த் ஃபேஸில் வரும். நார்த் ஃபேஸு ரோட் ஃபேஸு நாற்பத்தி ரெண்டு, சவுத் ஃபேஸு பேக் சைடு நாற்பத்தி ஒரு அடி வரும். ஈஸ்ட் சைடு ஒரு இரநூத்தி எண்பத்தி ஏழு அடி, வெஸ்ட்டு சைடு ஒரு இரநூத்தி நாற்பத்தி ஏழு அடி வருங்க. மொத்தம் வந்து பத்தாயிரத்தி முந்நூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட் வரும். குத்தாலம் கடத்தரையிலேருந்து கரெக்டாக ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வரும். இது கேணிங்க. அது ரேட் வந்து ஸ்கொயர் ஃபீட் எட்நூறுரூபா சொல்கிறாங்க. ரேட் நெகோஷியபிள் தான். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.